வெறும் புல்வெளிகளையும் இலைத்தழைகளையுமே சாப்பிட்ற விலங்குகள் வந்து காட்டில் நிறையா இருக்கும். மான், ஆடு, குதிரை, அப்புறம் மாடு இதெல்லாம் இருக்கும். இதுங்கெல்லாம் பார்த்திங்கன்னா எப்போ பார்த்தாலும் மேய்ஞ்சிக்கிட்டே இருக்கும். இது மேயறது வந்து நிறுத்துமா அப்படின்னா நிறுத்தவே நிறுத்தாது. காலைல பார்த்தாலும் மேய்ஞ்சிகிட்டு இருக்கும், சாயந்தரம் பார்த்தாலும் மேய்ஞ்சிகிட்டு இருக்கும், எப்போ பார்த்தாலும் சாப்பிட்டுட்டே இருக்கும். ஏன் வந்து அது வந்து இந்த மாதிரி வந்து சாப்பிட்டுட்டே இருக்குது? அதுக்கு வந்து ஒரு போதும் அப்படிங்கிற ஒரு மனநிலை வருமா வராதா அப்படிங்கிறது நமக்கே சந்தேகமாக இருக்கும். எப்போ பார்த்தீங்கன்னாலும் நீங்கள் வந்து ஒரு அனிமல், ஒரு இந்த மாதிரி அனிமல்லாம் வந்து காட்டில் பார்த்தீங்கன்னா அது ஏதாச்சும் வந்து மேய்ஞ்சிக்கிட்டே இருக்கும். அப்புறம் கொஞ்சம் நேரம் கழித்து அதை மேய்ஞ்சதை வந்து அசை போட்டுகிட்டே இருக்கும். இது வந்து அதோடைய இயற்கையான சுபாவமாக இருக்குது. இதுக்கு வந்து அறிவியல் பூர்வமாக என்ன காரணம் அப்படின்னு சொல்லி பார்த்தோம் அப்படின்னாக்க, அந்த அனிமலுக்கு, அந்த அதாவது அந்த விலங்குகளுக்கு ஒரு நாளைக்கு வந்து இவ்வளோ புரதம் தேவை அப்படின்னு சொல்லி இருக்குது. இந்த புரதம் வந்து அந்த உணவுலேருந்து எடு கிடைக்கிற வரைக்கும் அது வந்து மேய்ஞ்சிக்கிட்டே இருக்கும். ஃபார் எக்ஸாம்பிள் வந்து இந்த ஆடு இதெல்லாம் பார்த்திங்கன்னா மேய்ஞ்சிக்கிட்டே இருக்கும். பட் ஆனால் அந்த புல்லுலலாம் வந்து புரதம் இருக்கா அப்படின்னா புரதம்லாம் ரொம்ப கம்மியாக இருக்கும். ஸோ அதனால் நிறையா சாப்பிட்ற மாதிரி இருக்கும். ஸோ அப்போ வந்து கிடைக்கிற வரைக்கும் சாப்பிட்டுட்டே இருக்கும். இதே அந்த காட்டில் வந்து எங்கேயாச்சும் வந்து ஒரு அவரைக்காய் மாதிரி ஏதாச்சும் கொட்டை உள்ள ஒரு தானியம் எங்கேயாச்சும் விளைஞ்சிருக்கு, ஏதாச்சும் ஒரு பயிர் இருக்குது அப்படின்னாக்க அது வந்து இந்த மானோ குதிரையோ சாப்பிட்ற மாதிரி ஒரு ஐட்டமாக இருந்ததுன்னா அது போய் அதை சாப்பிட்டதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா அதுக்கு வந்து புரதம் தேவையானது கிடைச்சிரும். இப்போ கிடைச்சது என்ன பண்ணுன்னா அது கொஞ்சம் நேரம் கேப் விட்டுரும், சாப்பிட்றத நிறுத்திடும். ஸோ இயற்கையாகவே ஒரு விலங்குக்கு அதுக்கு தேவையான புரதம் கிடைக்கிற வரைக்கும் அதை வந்து சாப்பிடும். ஸோ அந்த மாதிரி தான் வந்து மனிதனும் இருக்கான். மனிதனும் பார்த்திங்கன்னா எப்போ பார்த்தாலும் சாப்பிட்டுட்டே இருக்கான். அவனுக்கு வந்து ஒரு திருப்தியே வர மாட்டேங்குது, நிறுத்தவே மாட்டேன்றான். ஸோ இப்போ இந்த மாதிரி சாப்பிட்டுட்டே இருக்கிறது என்ன காரணம் அப்படின்னாக்கா அவருக்கு தேவையான புரதம் இல்லை. அந்த மாதிரி முக்கியமான ஒரு புரத சத்தை பற்றி தான் இந்த வீடியோவில் நம்ம விரிவாக பார்க்க போகிறோம். நான் B V Rajan, fitness and nutrition specialist. நீங்கள் இப்போ தான் என் சேனலுக்கு வரீங்கன்னா தயவுசெய்து சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், பெல் பட்டனை கிளிக் பண்ணுங்கள், மறக்காமல் இதுக்கு ஒரு லைக் பண்ணி பிடிச்சிருந்தா உங்கள் ஃப்ரெண்ட்ஸுகளுக்கும் ஷேர் பண்ணுங்கள். ஸோ இப்போ சொன்னால் பார்த்தீங்களா, புரதம் வந்து அவ்வளோ முக்கியமான விஷயம். ஒரு மனிதனுக்கு சக்தி பார்த்திங்கன்னா கொழுப்பு உணவுலையும் மாவு சத்து உணவுலேருந்து கிடைக்குது. பட் ஆனால் அந்த மனிதனை வந்து கட்டமைக்கிறதே பார்த்திங்கன்னா புரத சத்து தான். புரதம் அப்படிங்கிறது வந்து ஒரு பொருளானா ஒரு பொருள் கிடையாது. அந்த புரதத்தில் வந்து நிறைய அமினோ அமிலங்கள் இருக்குது. ஸோ எல்லாமே வந்து சேர்ந்த ஒரு பத்தொம்போது இருபது அமினோ அமிலங்கள் சேர்ந்தது தான் வந்து ஒரு புரதம். ஸோ அவ்வளோ அமினோ அமிலங்களும் வந்து ஒரே வெஜிடபிள்ஸில் ஒரே ஒரு உணவுலேருந்து கிடைக்குமான்னா கிடைக்காது. ஸோ பல உணவுகள் சேர்த்து சாப்பிடும்பொழுது தான் அந்த அமினோ அமிலங்கள்லாம் பேலன்ஸ்டாக அவருக்கு கிடைக்கும். ஸோ அப்போது அமினோ அமிலங்கள் வந்து ஒரு ஒரு உணவுலையும் மாறுபடும். அப்போது ஒரு மனிதன் வந்து எல்லா மாதிரி உணவு வகைட்டையும் சேர்த்து சாப்பிடும் பொழுது அவருக்கு தேவையான புரதம் வந்து கிடைச்சிரும். இல்லைன்னா ஏதாச்சும் வந்து ஒரு புரத சத்து வந்து டெஃபிஷியன்சி இருக்கும். ஸோ அதனால் அவருக்கு ஏதாச்சும் ஒரு குறைபாடு இருக்கும்.
அப்படி இயற்கையாகவே வந்து எல்லா புரதமும் வந்து உள்ள ஒரு உணவு என்னென்னு பார்த்தோன்னா முட்டை. இதை வந்து நான் ஏற்கனவே ஒரு வீடியோ சொல்லியிருக்கேன். இப்போ இந்த புரதம் வந்து இவருக்கு வந்து ஏன் முக்கியம் அப்படின்னாக்கா அதுதான் அவர் உடம்பை வந்து கட்டமைக்குது அப்படின்னு சொல்லியிருக்கேன். ஸோ உடம்பை வந்து எப்படி கட்டமைக்குது புரதம் அப்படின்னு பார்த்தோன்னா, அவருடைய உடம்புக்கு தேவையான செல்ஸ் எல்லாமே வந்து புதுப்பிக்கிறதுக்கு வந்து புரதம் தேவை. ஸோ ஒரு செல்ஸ் வந்து டெய்லி வந்து ரீஜெனரேட் ஆகிட்டே இருக்குது. ஒரு செல் வந்து இறக்குது, மறுபடியும் புதுசாக ஒரு செல் வந்து ஃபார்ம் ஆகிட்டு இருக்குன்னா அது எல்லாம் எதுலேருந்து வருதுன்னா புரதத்தினால தான் வருது. அவருடைய தசைகள், அவருடைய எலும்பு, அவருடைய ஆர்கன்ஸ் எல்லாமே வந்து புரதத்தினால தான் ஆனது. ஸோ அப்போ வந்து இதெல்லாமே வந்து தான் வந்து ஒரு மனிதனை வந்து மனிதனாகவே வச்சுருக்கு. ஸோ அதுக்கு எல்லாத்துக்கும் பார்த்திங்கன்னா இந்த புரத சத்து ரொம்ப தேவை. ஒரு மனிதனுடைய உடல் ஆரோக்கியம் பார்த்திங்கன்னா அவருக்கு எவ்வளோ வந்து தசைகள் இருக்குது அப்படிங்கிறத பேஸ் பண்ணி தான் இருக்குது. ஸோ ஒரு மனிதன் வந்து நல்ல தசையோடு இருந்தான்னா அவனுடைய உடல் வலு நல்லாயிருக்கும், ஒரு ஆரோக்கியமாக இருப்பான், ஹெல்த்தியாக இருப்பான், ரொம்ப நாள் வாழ்வான் அப்படின்னு சொல்லி ச அறிவியல் சொல்லுது. ஸோ அப்போ அந்த மாதிரி ஒரு தசைகள் வந்து ஒருத்தர் மெயின்டைன் பண்ணால் அந்த தசைகளுக்கெல்லாம் எது வந்து கிடை வேணும் அப்படின்னாக்கா புரதம் தான் வேணும். ஸோ ஒரு மனிதன் வந்து புரதம் சாப்பிடும் பொழுது அது வந்து தசையாக மாற்றப்படுது. ஸோ புரதம் செஞ்சுட்டு அவர் வந்து உடல் வந்து நல்ல செயல்பாடுகளில் ஈடுபட்டார்னா அது வந்து தசையாக மாறிடும். ஸோ எந்த ஒரு பார்ட்டை வந்து அவர் வந்து உடல் உழைப்பு செய்கிறாரோ அந்த அந்த இடத்துக்கு வந்து அந்த புரதமெல்லாம் போய் சேர்ந்து அந்த தசையை வந்து வலுப்படுத்திடும். ஸோ ஒரு மனிதன் வந்து மசில் நல்லா இருக்கணும், அதாவது தசைகள் நிறையா இருக்கணும் அப்படின்னாக்கா அவர் வந்து தேவையான அளவு புரதம் எடுக்கணும். தேவையில்லா தேவையான அளவு புரதம் எடுக்காத பொழுது மனிதன் பார்த்திங்கன்னா தசைகள்லாம் இல்லாமல் ஒரு மாதிரி மெலிஞ்சி போயிடுவான். இப்போ நீங்கள் வந்து ஆப்பிரிக்கா மாதிரி கண்ட்ரிலலாம் பார்த்தீங்கன்னா ஊட்டச்சத்து குறைபாடு அப்படின்னு சொல்லுவாங்க. அப்போது குழந்தைங்கள்லாம் பார்த்திங்கன்னா ரொம்ப ஒல்லியாக லீனாக இருக்கும். அப்போ வந்து புரதம் வந்து கிடைக்காம போயிருக்கும். ஸோ அதனால தான் அவங்களுடைய பாடியே பார்த்திங்கன்னா அந்த மசில்ஸ் இருக்கு இருக்கிற தசைகள் எல்லாமே வந்து சாப்பிட்டு சாப்பிட்டு உடம்பு வந்து அப்படியே எரித்து ஒல்லி ஆயிடுவாங்க. ஸோ அப்போ புரதம் வந்து நம்ம உணவில் வந்து எடுத்தோம் அப்படின்னாக்கா இதை வந்து பேலன்ஸ் பண்ணிடலாம். நெக்ஸ்ட்டு பார்த்தோன்னா புரதம் வந்து பாடியில் வந்து உள்ள என்சைம்ஸ், அதாவது என்சைம்னு சொல்கிறது செரிமானத்துக்கு யூஸ் பண்ணுற எல்லா விஷயம் எல்லா சுரப்பிகளும் என்சைம்ஸாக இருக்குது. அப்புறம் நிறைய ஹார்மோன்ஸ் இருக்குது. ஹார்மோன் அப்படிங்கிறது அதுக்கு ஒவ்வொருக்கும் ஒரு ஒரு வேலைகள் இருக்குது. இது எல்லாமே வந்து எதுலேருந்து செஞ்சது, எதுலேருந்து உருவாகுது அப்படின்னாக்கா புரதத்தினால தான் உருவாகுது. ஸோ அப்போது நம்ம தேவையான அளவு புரதம் இல்லைன்னா இந்த ஹார்மோன்ஸ்லேயும் இந்த என்சைம்லேயும் ஒரு குறைபாடு ஏற்படும். அதனால் நமக்கு ஏதாச்சும் ஒரு பிரச்சனை வரும். ஸோ அப்போ புரதம் வந்து இதுக்கும் நமக்கு வந்து ரொம்ப தேவையான அளவுக்கு வேணும். ஸோ அதனாலேயும் நம்ம வந்து புரதம் எடுத்தே ஆகணும்.
ஒரு மனிதனுடைய எதிர்ப்பு சக்தி தேவையான வெள்ளை அணுக்கள் அப்படின்னு சொல்கிறாங்களே, அந்த மாதிரி விஷயங்களுக்கு எல்லாமே பார்த்திங்கன்னா புரதம் வந்து தேவை. ஸோ அப்போ வந்து ஒருத்தர் வந்து எதிர்ப்பு சக்தி சரியாக இல்லை அப்படின்னாக்கா அவர் உணவில் வந்து சரியாக புரதம் எடுக்கலைன்னு அர்த்தம். ஸோ அப்போ எதிர்ப்பு சக்தி நல்லா வேணும் அப்படின்னா புரதம் நிறையா எடுக்கணும். ஸோ புரதம் தேவையான அளவுக்காச்சும் எடுக்கணும். எடுத்தாக்கா அவருக்கு வந்து நல்ல ஆரோக்கியம் இருக்கும். நோய் நொடிகள்லாம் அவ்வளோ ஈஸியாக வந்து அவரை தாக்காது. அவருடைய பாடியில் வந்து ஆன்டிபாடிஸ்னு சொல்கிற விஷயங்கள்லாம் நல்லா இருக்கும். அப்போது வந்து ஏதாச்சும் ஒரு எக்ஸ்டர்னலாக ஒரு பாக்டீரியாவோ வைரஸோ வந்து தாக்குதுன்னா அதை வந்து அவர் பாடியில் உள்ள ஆன்டிபாடிஸ் வந்து நல்லா எதிர்த்து அதை வந்து காலி பண்ணிடும். ஸோ அப்போ அவருக்கு வந்து எந்த ஒரு பிரச்சனையும் இல்லாமல் அவர் ஆரோக்கியமாக இருப்பார். ஸோ பாடியோடைய இம்யூன் சிஸ்டம், நோய் எதிர்ப்பு சக்தியை வந்து இன்க்ரீஸ் பண்ணணும் அப்படின்னாக்கா புரதம் வேணும். உடம்புல முக்கியமாக பார்த்தீங்கன்னா எனர்ஜியை வந்து ஸ்டோர் பண்ணிக்கிறது வந்து தசைகள் தான் நிறையா ஸ்டோர் பண்ணி வச்சுக்குது. இப்போ நீங்கள் வந்து ஒரு உணவு சாப்பிட்றீங்க, அந்த உணவு வந்து குளுக்கோஸாக மாறி உங்கள் பாடியில் வந்து எனர்ஜியாக கொடுக்குது. ஸோ அப்போ குளு குளுக்கோஸ் வந்து ரெண்டு விதமாக சு உடம்புல வந்து சேமிக்கப்படும். ஒன்று பார்த்தீங்கன்னா வந்து தசைகள்லாம் வந்து சேமிக்கப்படும், இன்னொன்று வந்து லிவரில் கொஞ்சம் சேமிக்கப்படும். இதெல்லாம் வந்து கிளைக்கோஜனாக சேமிக்கப்படும். அப்போ ஒரு மனிதன் வந்து நல்லா தசைகளோடு இருக்கும் பொழுது அங்கே வந்து எனர்ஜி நல்லா சேவ் ஆகும். ஸோ அதுக்கு வந்து நிறையா வந்து ப்ரோட்டீன்ஸ் வேணும். ஸோ இப்போ தசைகள் இருக்குன்னா ப்ரோட்டீன் இருந்தால் தான் தசை மெயின்டைன் பண்ண முடியும். இந்த மாதிரிலாம் வந்து புரதம் நல்லா சாப்பிட்டு நல்லா தசையோடு இருக்கிறவங்களுக்கு பார்த்திங்கன்னா மெட்டபாலிக் டிசார்டர், அதாவது உடல் செயல்பாடுகள் குறைவுனால வர்ற நோய்கள்லாம் வராது. எப்படி உடம்புல ஹீமோகுளோபின் வந்து ஆக்சிஜனை வந்து ஒரு இடத்துலேருந்து இன்னொரு இடத்துக்கு கொண்டு போகிறதுக்கு உதவுதோ அதே மாதிரி புரதமும் பார்த்திங்கன்னா வந்து ஒரு ஆக்சிஜனை வந்து உடம்புல உள்ள பல்வேறு இடத்துக்கும் கொண்டு போகிறதுக்கு ரொம்ப ஹெல்ப் பண்ணுது. ஸோ அப்போ புரத சத்து நல்லா எடுத்தோம் அப்படின்னாக்கா பாடியில் உள்ள எல்லா பார்ட்ஸுமே வந்து நல்லா ஆக்டிவாக இருக்கும். ஸோ அதுக்கு தேவையான ஆக்சிஜன் எல்லாம் நல்லா கிடைக்கும். கடைசியாக பார்த்தோம்னா புரதம் அப்படிங்கிறது ஒரு மனிதன் வந்து திருப்திப்படுத்தும். இப்போ நான் வந்து ஃபஸ்ட்டு சொன்ன மாதிரி இந்த ஆடோ ஒரு மானோ பார்த்திங்கன்னா அது எப்போ பார்த்தாலும் மேய்ஞ்சிட்டே இருக்குன்னா அதோட புரத தேவை எப்போ பூர்த்தி ஆகுதோ அப்போ அது மேயறது நிறுத்திடும். ஸோ அப்போது ஒரு மனிதன் வந்து ஃபஸ்ட்டு அவரோட உணவில் வந்து புரதம் எவ்வளோ வேணுமோ அதை எடுத்துட்டாரு அப்படின்னாக்கா அவருக்கு சீக்கிரமாக வந்து ஒரு திருப்தி வந்துடும். அதுக்கு மேலே சாப்பிடணுங்கிற எண்ணம் வராது. நிறைய பேர் வந்து உணவு உணவு சாப்பிடும்போது கண்ட்ரோலே இல்லாமல் போகிறதுக்கு ரீசன் என்னென்னா அவங்க உணவில் தேவையான அளவு புரதம் இல்லாதது தான். ஸோ ஃபஸ்ட்டு புரதத்தை எடுத்தோம் அப்படின்னாக்கா நமக்கு வந்து ஈஸியாகவே வந்து ஒரு திருப்தி ஏற்பட்டுரும். அதுக்கப்புறம் வந்து நம்ம வந்து ஃபுட்டை வந்து நல்லாவே கண்ட்ரோல் பண்ண முடியும். ஸோ இதனால் அவங்க வந்து உடல் பருமன் ஆகிறத வந்து தடுக்க முடியும். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோவில் புரதம் வந்து ஒரு மனிதனுக்கு எப்படியெல்லாம் ரொம்ப முக்கியம் அப்படிங்கிறத வந்து நான் வந்து எக்ஸ்பிளைன் பண்ணியிருக்கேன். இதில் நான் சொல்ல வந்த கருத்துக்கள்லாம் கரெக்டாக சொல்லிட்டேன்னு நினைக்கிறேன். இந்த வீடியோ பிடிச்சிருந்ததுன்னா ஒரு லைக் பண்ணி உங்கள் ஃப்ரெண்ட்ஸுக்கு ஷேர் பண்ணுங்கள். சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். மீண்டும் மற்றும் ஒரு முக்கியமான வீடியோவில் சந்திப்போம். மிக்க நன்றி.